உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விடயங்களாகவே தேடி தேடி உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாக பேசியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து இப்பவும் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில வாரங்கள் அல்ல ஒரு சில மாதங்கள் அந்த சரியான முறையில் வந்து மக்களுக்கு சேவையை வந்து வைத்தியசாலை நிர்வாகம் வழங்கியிருந்தது. ஆனால் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வைத்தியசாலையினுடைய வந்து மீண்டும் பழைய பல்லவி மாதிரி மீண்டுமே வந்து எந்த விதமான சேவைகளும் இடம்பெறுவதில்லை. வைத்தியர்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய சுய தேவைகளுக்காக வெளியில போவது வருவது இப்படியான விஷயங்கள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அங்கே இருக்கின்ற கட்டடங்கள் எல்லாமே வந்து இயங்குமா இயங்காதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேசு பொருளாக இருக்கிற இந்த டாக்டர் அர்ச்சனா சொன்ன இந்த ஊழல் சம்பந்தமான விஷயம், அதாவது வந்து கட்டடம் கட்டுகின்ற பொழுது 200 மில்லியன் ரூபாய் கட்டடத்துக்காக செலவழிக்கப்பட்டது, 200 மில்லியன் ரூபாய் அங்கே வந்து ஊழல் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருந்தது. இந்த பேசு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தாரு, இது சம்பந்தமாக அடுத்து வருகின்ற வடக்கு அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து நான் இது சம்பந்தமாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொன்ன விஷயம் வந்து பொய்யாகவே இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த கருத்தை வந்து ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது சொல்லப்படுகின்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டு. இதனுடைய விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது தகவல் அறியும் சட்டத்தினூடாக அங்கே வந்து இது சம்பந்தமாக வினாவிய பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே டாக்டர் அர்ச்சுனா சொல்வது போல இல்லை, எல்லாமே வந்து சரியான முறையில் இருப்பதாக சொல்லப்படுது. இதனுடைய விளக்கத்தை வந்து நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது என்ன நியாயம்னு சொன்னால், ஒரு வைத்தியசாலை கட்டடம் கட்டுவது என்றாலும் பரவாயில்லை, ஒரு கட்டிட அலகு யூனிட் கட்டி முடிப்பதற்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களை வந்து எப்படி வந்து இதுக்கு வந்து விளக்கம் சொல்லுவது, அல்லது யாருமே வந்து விளக்கம் கேட்க மாட்டார்கள். எல்லாருமே சாதாரண மக்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து எதுவுமே விஷயம் அவர்களுக்கு தெரியாது. அதனால் வந்து விரல் நீட்டி நீட்டி கேட்பதற்கு எவருமே வர மாட்டார்கள். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தவறாமல் நிதி வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதனை வந்து எடுத்தவர்களை வந்து எப்படி சொல்வதுன்னு சொல்லி தெரியாது. இவர்களை திருடர்கள் என்று சொல்வதா, ஊழல்வாதிகள் என்று சொல்வதா, எதுவுமே தெரியவில்லை. இந்த திட்டத்துக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையினுடைய அலகு யூனிட் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செயல்முறை வந்து 10 வருடங்களாக நடந்து வர்றது. ஆனால் இன்னுமே வந்து முடியவில்லை. இன்னும் எத்தனை வருடங்களுக்குள்ள முடியும்? இதனுடைய பயன்பாடு எப்போ மக்களுக்கு கிடைக்கும்? மக்கள் இதனுடைய பயனை எப்போ பெறுவார்கள்? இதனுடைய சேவை மக்களுக்கு எப்போ வரும்? இது சம்பந்தமாக எந்த விஷயங்களும் தெரியவில்லை. இந்த விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வெளியில கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொழுதுதான் அவரை வந்து வெளியிலே அனுப்பியிருந்தார்கள். இதற்காக அங்கே இருந்த அந்த ஊழல்வாதிகளோடு சேர்ந்து அந்த வைத்தியர்கள், அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சம்பந்தப்பட்ட நிர்வாக உறுப்பினர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வெளியே செல்ல வைத்திருந்தார்கள். எப்படின்னு சொன்னால் பணி புறக்கணிப்பு செய்து டாக்டர் அர்ச்சுனா வெளியில போனால் தான் நாங்கள் இங்கே பணியாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த பணம் அடித்த ஊழல்வாதிகளோடு சேர்ந்து அங்கிருந்தவர்களும் உறுதுணையாக இருந்தார்கள், அல்லது அவர்களுக்கு முதல்ல வந்து பங்கு கிடைத்தது அப்படின்றதுதான் இதனூடாக நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் 10 வருடங்களுக்கு மேலாக ஒரு கட்டிடம் கட்டுவது அப்படின்றது வந்து உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டிடங்கள் வந்து கட்டுறது இல்லாமல் பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப யாழ்ப்பாணத்தினுடைய பணங்கள் திரும்பி அரசாங்கத்திடம் போவதனால உண்மையில சரியான முறையில் அந்த பணத்தை வந்து சுகாதார அமைச்சோ சுகாதார சேவை பிரிவோ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பயன்படுத்தவில்லை அப்படின்றதான் ஒரு விஷயமா இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து வடபகுதியினுடைய பிரதான வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி கூட சொல்லியிருக்காரு, அங்கே தங்களுக்கு வந்து கட்டிடங்கள் காணாது, படுக்கைகள் காணாது, மருத்துவ வசதிகள் காணாது, மருத்துவ உபகரணங்கள் காணாதுன்னு சொல்லி. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து கடந்த டிசிசி மீட்டிங்ல வந்து சொல்லியிருந்தாரு, இந்தளவு காசு 76 மில்லியன் ரூபாய் பணம் இந்த வருடம் வந்து திரும்பி அனுப்பப்பட போகிறது. இந்த பணத்தை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டதுக்கு தான் நாங்கள் 10 நாள்ல வந்து நாங்கள் அதுக்குரிய எல்லா வேலை திட்டங்களையும் நாங்கள் செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்டது. உண்மையில வந்து பாத்தீங்க சொன்னா மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற பணம் இங்கே யாருமே வந்து சரியான முறையில வந்து திட்டமிட்டு அதனை வந்து செலவழிப்பதில்லை. இதுக்கு வந்து கணக்கு கேட்டாப்புல, அதுக்கு மாதிரி நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாப்புல, இப்படியே வந்து கேள்வி கேட்பவர்களை வந்து குற்றம் சுமத்துவதே எங்களுடைய அரசாங்கத்தில் பணிபுரிகின்ற அதிகாரிகளுடைய செயற்பாடாக இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா பற்றி இன்னொரு விஷயம் வந்து நான் பேச இருக்கிறது. அதாவது வந்து இலங்கையினுடைய வடபகுதியினுடைய வைத்தியசாலையினுடைய அதிகாரியாக இருக்கின்ற வைத்தியரிடம் வந்து ஒரு நேர்காணலில் கேட்கப்பட்ட கேள்வி அது, உங்களுக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில என்ன பிரச்சனை, எதற்காக டாக்டர் அர்ச்சுனா வந்து உங்க மீது மட்டுமே தாக்குதல் நடத்துகிறார், அல்லது உங்களை வந்து நீங்க விடுகின்றது பிழைகளாக உங்களை சுட்டி காட்டுகிறார், அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியிடம் கேட்ட பொழுது, என்னை விட டாக்டர் அர்ச்சுனா வந்து 16 வயது குறைந்தவர், எனக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் தனிப்பட்ட ரீதியில எந்த பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் அவர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து தான் பெரிய போராளி என காட்டுவதற்காக அல்லது மக்களிடம் வந்து தன்னை வந்து பெரியவராக காட்டுவதற்காகத்தான் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுறார். அங்கே வந்து குறிப்பாக அரச இயந்திரங்கள்ல வந்து கை வைக்கிறார். அது ஒவ்வொரு ஒவ்வொரு அரச இயந்திரங்களையும் கை வச்சு அந்த இடங்கள்ல என்ன பிரச்சனை இருக்கிறது எனக்கு எழுதி அனுப்புங்கள், நான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே தான் பெரிய ஆளாகுவதற்காகவே இவ்வாறான வேலைகளை செய்கிறார் என திரு வைத்தியர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து இந்த 170 பணியாளர்கள் வந்து நீங்கள் வேலைக்கு அமைத்திருக்கிறீர்களே, சம்பளம் எதுவும் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு நாங்கள் தான் அந்த பணியில் இல்லாத பொழுது அங்கே இருந்த உதவி பணிப்பாளர் அவர்களை வந்து வேலைக்கு அமர்த்தி இருந்தார். ஆனால் தொண்டர்களை எடுக்க வேணாம் என்று சொன்ன பொழுதும் அவர் வேலைக்கு அமர்த்தியிருந்தார். ஆனால் இப்போ தன்னுடைய தலைதான் உருளுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த 170 பேருக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து வேலை வாய்ப்பு வழங்குவராக இருந்தால் அது வந்து பெரிய விஷயம், நான் அதை வந்து மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா திரு வைத்தியர் அவர்கள், யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்தியர். குறிப்பிட்ட ஊடகம் இன்னொரு கேள்வியை கேட்டிருந்தது. 2009ஆம் ஆண்டு எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நடந்த இனப்படுகொலையை வந்து நீங்கள் சரியான முறையில் அதுக்கான சாட்சியமாக நீங்கள் சொல்லாமல் அரசாங்கம் அதுக்காக ஆதரவாக நீங்கள் இருந்ததுனால தான் உங்களுக்கு வடபகுதி வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் பதவி கிடைத்தது என்ற அதை வந்து நான் மறுதளிக்கிறேன். அதுக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை. நான் சரியான முறையில் ஐநாவிடமோ செஞ்சிலுவை சங்கத்திடமோ எல்லாரிடமும் நான் வந்து சரியான முறையில் வந்து நான் விளக்கம் கொடுத்திருக்கிறேன். அதே போல 4 மாதம் வந்து நான் நான்காம் மாடி கட்டடத்தில் வந்து நான் எனக்கு வந்து விளக்கமறியல் இருந்து அதுக்கப்புறமாக வெளியில் வந்து மீண்டும் நான் மக்கள் சேவைகளில் ஈடுபடுறேன். அது மட்டும் இல்லாமல் தான் மைத்திரி காலத்தில் தான் வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்தனே ஒழிய அங்கே இருந்த ராஜபக்ச காலத்தில் வந்து நான் வைத்தியசாலைக்கு வரல. இதனால் இந்த பழியை வந்து தேவையில்லாமல் சமூக வலைத்தளங்களும் சமூக ஊடகங்களும் பொய் பிரச்சாரம் செய்து தன்னை வந்து ஒரு கெட்டவனாக சித்தீகரிக்கிறது அப்படி என்றும் நான் வந்து தன் மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். தனக்கு எவ்வளோ வேலைப்பளுகள், எவ்வளவோ பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகின்ற நேரத்தில் நான் நினைக்கின்ற திகதியில் இந்த வைத்தியசாலையை விட்டு சுகாதார பிரிவு அல்ல சுகாதார அமைச்சு வந்து யாரிடம் கையளிக்க சொல்கிறதோ அவர்களிடம் நான் இந்த வைத்தியசாலையை கொடுத்து விட்டு நான் வெளியேறுவேன் அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய 63வது வயசுக்கு முன்னர் 63வது வயசு தான் நான் பென்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் காத்திருக்க மாட்டேன். அதுக்கு முன்னர் வந்து நான் பென்ஷன் எடுத்துக்கொண்டு இந்த வைத்தியசாலையை விட்டுக்கொண்டு நான் வெளியில போயிடுவேன். எனக்கு வெளியில போய் நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்ப்பதற்காக என்னிடம் வந்து போதிய அளவு திட்டங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போதிய அளவு வளங்கள் இருக்கிறது, போதிய அளவு ஆளணி இருக்கிறது. நான் அதை வைத்துக்கொண்டு நான் வெளியே போயிட்டு நான் என்னுடைய வேலைகளை பார்ப்பேன். ஆனால் இப்பொழுது நான் சொல்கிறேன், சந்தோஷமாக நான் யாழ் போதனா வைத்தியசாலையை விட்டுட்டு வெளியே போவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி சொல்லியிருக்கிறார். இதில் வந்து உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கிறது, அவர் வந்து சொன்னாரா சொல்லலையா இல்லையா அப்படின்றத விஷயத்தை விட பொதுமக்களுடைய கருத்தின்படி இது வந்து பொய்யான கருத்தாகவே பார்க்கப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னா, ஏற்கனவே மக்கள் வந்து திரு வைத்தியர் அவர்கள் மீது பெரிய ஒரு மரியாதையை இல்லாத அளவுக்கு மக்கள் வந்து அவரை மீது அவகருத்துக்களை வந்து பரப்பி கொண்டிருக்கார்கள். அதே மாதிரி இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த சாவகச்சேரியின் ஊழலை வெளிப்படுத்திய காரணத்தை சில பேர் வந்து அவன் சொல்லுற பொய்யென்று தெரிஞ்சும் அதுக்காக அவனை எதிர்க்க போறதுக்கு பெரும்பாலும் மக்கள் யாருக்குமே வந்து மனம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பரப்பியிருக்காங்க. அதே மாதிரி வினைத்திறனற்ற அரசு அலுவலகங்கள், அது மட்டும் இல்லாமல் அலுவலகர்கள் இருக்கும் வரை அவர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் வந்து மக்கள் வந்து அவனை ஆதரிப்பார்கள். அரச இயந்திரம் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒரு கேவலமாக ஒரு இடத்துல வந்து ஒரு சமூக வலைத்தளத்தில் வந்து ஒருவர் எழுதியிருந்ததை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் வெளியில வருது. இது வரைக்கும் இவ்வளவு எதுவுமே யாருக்குமே தெரியாது, எந்த மக்களுக்குமே தெரியாது, என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதை கூட புழங்கி கொள்ளாமல் திரும்ப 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 அவதூறு பரப்புறீர்கள் சொன்னா உங்களை வந்து என்னன்னு தான் சொல்றேன்னு எனக்கண்டா விளங்கவே இல்லை. நானும் திரும்ப திரும்ப ஒவ்வொருடைய கருத்துக்களை எடுத்து நானும் சொல்றேன். ஆனா ஏனோ தெரியவில்லை, அந்த டாக்டர் அர்ச்சுனா முன்னேறக்கூடாது, தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கக்கூடாது, தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடாதுன்றதுல இன்னமும் ஒரு சிலர் வந்து கேவலமாக நடக்கிறீங்க அப்படின்றது வந்து உண்மையான கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. மாவீரர் துயிலும் இல்லத்துல வந்து இனி அரசியலுக்கு இனி இடமளிக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மாவீரர் துயிலும் இல்லங்களில் அரசியல் தலையீடுகளுக்கு இடமளிக்க போவதில்லை என மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் ஏற்பாட்டுக்குழு திட்டமிட்டமாக தெரிவித்திருக்கிறது. அதனால இனி வருகின்ற காலங்களில் வந்து மாவீரர் தினத்துக்கு வந்து அரசியல்வாதிகள் வந்தான வராட்டிக்கென்ன நிச்சயமாக அவர்களை வந்து உள்ளுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் மாவீரர் தினம் நடக்கும் என சொல்லப்படுகிறது. மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.